அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர், ஜீப்பு ஓட்டுநர், நைட் வாட்ச்மேன் இது போன்ற பணிகளை நிரப்புவதற்கு அனுமதி வழங்கி தமிழக அரசு வந்து ஒரு G O ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். G O வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நமக்கு நேற்று முந்தானத்துலேருந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த G Oவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக ஒரு எழுநூற்றி ஒம்பது வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ரைட்டா? நைட் வாட்ச்மேனோட சேர்த்து நான் சொல்கிறேன், மொத்தம் எழுநூற்றி ஒம்பது வேக்கன்சி. அதை விட்டிங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு வேக்கன்சின்னு வரும். எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓட்டுநருக்கு எவ்வளோ இருக்குது, clerk கு, office assistant இதுக்கெல்லாம் வந்து எவ்வளோ இருக்குது, அரசு தரப்பு எவ்வளோ, ஒன்றிய தரப்பு எவ்வளோ அப்படின்ற விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் பத்தொம்போது, செங்கல்பட்டில் பதிமூணுன்னு சொல்லி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அனுமதி வழங்கியிருக்காங்க அப்படின்ற லிஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இல்லை, இப்போ சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஜீரோன்னு போட்டிருக்காங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வேக்கண்ட் வந்து இருக்குது. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் நம்ம telegram சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, என்ன ஏதுன்ற விவரங்களை அதை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? பிடிஎஃப் வந்து நான் வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டை சொன்னால் லேட் ஆகும். நீங்கள் பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க. இந்த G O open பண்ணி பார்த்துக்கோங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மூணு போஸ்ட்டுக்கு வந்து ஐநூற்றி தொண்ணூற்றேழு வேக்கன்சி இருக்குது. இது இல்லாமல் தான் நைட் வாட்ச்மேன் நான் சொன்னேன் இல்லையா, நைட் வாட்ச்மேனுக்கும் வந்து ப பர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஒட்டுமொத்தமாக சொல்லணும் அப்படின்னா ஜிபி ஓட்டுநருக்கு வந்து அரசு தரப்பில் வந்து அறுபத்தி ஒன்று, ஒன்றிய தரப்பில் ஐம்பத்தி ஒம்பது, பதிவறை எழுத்தருக்கு வந்து அரசு தரப்பு பதினாலும் ஒன்றிய தரப்பில் நாற்பத்தி ரெண்டும், அலுவலக உதவியாளர் தான் அதிகப்படியான வேக்கன்சி இருக்குது. அரசு தரப்பில் நூற்றி மூணும், ஒன்றிய தரப்புல வந்து முன் முந்நூற்றி பதினெட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அரசு தரப்பு வந்து நூற்றி எழுபத்தெட்டு, ஒன்றிய தரப்பு வந்து நானூற்றி பத்தொம்பது போட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த வேக்கன்சி ஐநூற்றி தொண்ணூற்றேழு. இது நைட் வாட்ச்மேனை தவிர நைட் வாட்ச்மேன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பன்னெண்டு வேக்கன்சி இரவு காவலர்னு போட்டிருக்காங்க. இதுவுமே ஃபில் பண்ணுறதுக்கு வந்து அனுமதி கொடுத்து தான் இந்த G O வந்து வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது இதில் இந்த G O மூலிமா நமக்கு என்ன அப்படின்னா, இப்போ வந்து அரசு வந்து இந்த வேக்கன்சியை ஃபில் பண்ணுறதுக்கு நான் நகராட்சி அந்த பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டிருக்காங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஆணையருக்கு அறிவுறுத்தப்படுகிறது, இந்த வேக்கன்சியை வந்து இந்த G O பொறுத்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்க அப்படின்னு ஒரு அனுமதி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த ஆணையர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வேக்கன்சியை ஃபில் பண்ணுறதுக்கான நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து நமக்கு வந்து வெளிவரும். அது வந்து அவங்க ஃபில் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. அப்போ அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் நம்ம வந்து அப்ளை பண்ணால் நமக்கு வந்து இந்த இதுக்கான வேலைவாய்ப்பு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இது ஏற்கனவே ரீசெண்டாக வந்தது தான். இந்த இதுக்கு முன்னாடியே இது மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தது, ஃபில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி இந்த ஊராட்சி துறையில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஊராட்சி செயலர் பதவியெல்லாம் வந்தது. அதில் பல்வேறு பஞ்சாயத்துகள் போயிட்டுருக்கு. உங்களுக்கே தெரியும், இந்த நகராட்சி ஊராட்சி துறையிலேருந்து job நோட்டிஃபிகேஷன் வந்து வந்தது. அதில் பல்வேறு முறைகேடுகள் நடந்ததாக சில குற்றச்சாட்டுகள் கூட இருக்குது. அது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீதிமன்றத்தில் கேஸ் இருக்குது, சில இஷ்யூலாம் வந்து போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் இந்த காலிப்பணிகளை எப்படி நிரப்புவாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட் உங்களுக்கு இதில் வில்லிங் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி G O வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வரும். வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு வில்லிங் இருந்தால் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ எலெக்ஷன் நெருங்குது இல்லையா? ஸோ அதனால் எலெக்ஷனுக்கு முன்னாடியே போஸ்டிங் போடுவாங்களான்றது நமக்கு தெரியாது. பட் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கான ப்ராசஸ் வந்து இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அது மட்டும். ஆனால் எப்போ ஃபில் பண்ணுவாங்கன்றதும் நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியாது. வில்லிங் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுடுங்க. ஓகேங்களா? இந்த G O நான் மறுபடியும் சொல்கிறேன். இந்த G O தேவைப்படுச்சுன்னா நம்ம telegram channel இருக்குது. நீங்கள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. telegram சேனலுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி, வணக்கம்.